வணக்கம் மக்களே, வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது மக்களே. இப்போதான் நம்மளுடைய தமிழ் தகவலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. வங்கி கணக்கிலிருந்து திடீரென ஒரு தொகை கழிக்கப்படுவதாக வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து புகார் அளித்து வருகிறார்கள். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்காக மற்றும் இதர சேவை கட்டணமாக 20 ரூபாய் முதல் 50 ரூபாய் வசூலிக்கப்பட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் நூற்றுக்கணக்கில் பணம் காணாமல் மாயமாகுவதாக புகார் வைக்கப்படுகிறது மக்களே. வங்கி வாடிக்கையாளர்களிடம் இருந்து திடீரென ரூபாய் 295 ரூபாய் வசூல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு பணம் ஏன் பிடிக்கப்பட்டது என்று தெரியவில்லை. உண்மையில் இந்த ஒரு பணம் கடன் இஎம்ஐ தொகை உரிய தேதியில் செலுத்தவில்லை என்பதினால் தான் வசூலிக்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. வங்கிகளில் வீடு கடன் அல்லது வேறு ஏதாவது கடன் எடுத்திருந்தால் அதற்கான இஎம்ஐ தொகை ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தேதிக்குள் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து தானாகவே எடுத்துக்கொள்ளப்படும் மக்களே. சரியான தேதியில் வங்கி கணக்கில் பணம் இல்லை என்றால் அதற்காக 250 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும். இதனுடன் சேர்த்து 18% ஜிஎஸ்டியாக 45 ரூபாய் செலுத்த வேண்டும் மக்களே. ஆக மொத்தம் 295 ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அபராத தொகையாக வசூல் செய்யப்படுகிறது. சில வங்கிகள் இந்த அபராத தொகையை மாதந்தோறும் வசூலிக்கிறாங்க. ஆனால் சில வங்கிகள் பல மாதங்கள் சேர்த்து ஒரே அடியாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற ஒரு புகாரும் வருகிறது. அதனால் மக்கள் குழம்பிக் கொள்ள தேவையில்லை. இதை தவிர்ப்பதற்காக நீங்கள் எதனா லோன் இஎம்ஐ எதனா எடுத்திருந்தீங்கன்னா, கடன் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உரிய தேதிக்குள்ள உங்களுடைய வங்கி கணக்கில் அதனுடைய பணம் வைத்து கொள்ளுங்கள் மக்களே. தானாகவே பிடித்தம் பண்ணிப்பாங்க. தேதியை மீறி நீங்கள் கட்டும்போது ஒரேடியாக சேர்த்து பணத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு மறக்காம இந்த காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.